ஒவ்வொரு இயற்கை உரங்களாகட்டும் இயற்கை பூச்சி விரட்டியாகட்டும் எல்லாமே அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணமும் மாட்டு கோமியமும் தேவைப்படும். அதனால் மாடு வந்து கண்டிப்பாக வளர்க்கணும். மழை காலங்களில் பக்கத்து வயலில் ரசாயன உரங்கள் போட்ட வயல்லேருந்து மழை தண்ணி அடிச்சுட்டு வரும்போது அந்த கெமிக்கல் நம்ம பண்ணைக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பக்கத்தில் வந்து ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து ஸ்ப்ரே பண்ணுறாருன்னா அந்த இது வந்து நம்ம வயலுக்குள்ளே வந்துடும். அதனால் வந்து அந்த பஃபர் ஜோன் மெயின்டைன் பண்ணணும். பூச்சிகளுக்கு அல்லது நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. சூடோமோனாஸ் இருக்குது, ட்ரைகோடர்மா விரிடி இருக்குது, பெவேரியா பேசியானா இருக்குது. அதெல்லாம் வெளியே கடையில் வாங்குறதுல நம்ம இதுலேயே கூட பச்சை இலை கரைசல் அடிக்கலாம், இஞ்சி பூண்டு கரைசல் வாங்கி நம்மளாம் தயார் பண்ணி அடிக்கலாம், தேமூர் கரைசல் அடிக்கலாம். அந்த மாதிரிலாம் பயன்படுத்தி நம்ம உற்பத்தி பண்ணக்கூடியது தான் நம்ம விதை சான்று மற்றும் அங்கக சான்று துறையின் சார்பாக தேனி மாவட்டத்தில் இயற்கை முறையில் அல்லது அங்கக முறையில் சாகுபடி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு அங்கக சான்று வழங்கப்பட்டு வருகிறது. அங்கக சான்று ரெண்டு விதமாக சான்று உள்ளது. அதில் வந்து முதல் முறையை பார்த்தீங்கன்னா அங்க உற்பத்திக்கான தேசிய திட்டம், அதாவது NPOP, national programme for organic production, அந்த முறையில் ஒரு சான்று வழங்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பங்கேற்பாளர் உறுதியளிப்பு திட்டம், PGS, participative guarantee system. இந்த ரெண்டு முறையில் அங்கக சான்று வழங்கப்பட்டு வருகிறது. முதல் முறையில் NPOP முறையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தனிநபர் பதிவு செய்து கொள்ளலாம், அல்லது 20-25 பேர் கொண்ட குழு உற்பத்தி உருவாக்கி அந்த குழுவிலிருந்து நம்ம பதிவு செய்து கொள்ளலாம். இது வந்து வருடத்திற்கு வந்து சிறு விவசாயிகளுக்கு 2700 ரூபாயும் இதர விவசாயிகளுக்கு வந்து 3200 ரூபாயும் பதிவு கட்டணம் செலுத்தணும். ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த பதிவை வந்து புதுப்பிக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் அங்க ஆய்வாளர், எங்கள் அலுவலகத்திலேருந்து அங்க ஆய்வாளர் வந்து அந்த பண்ணைக்கு சென்று ஆய்வு பண்ணுவார். ஆய்வு பண்ணும்போது அதுக்குரிய அந்த பண்ணையில் மெயின்டைன் பண்ணக்கூடிய பதிவேடுகள் ஒரு சில பதிவேடுகளை காமிக்கணும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இடுபொருட்கள் பதிவேடு, உற்பத்தி பதிவேடு, விற்பனை பதிவேடு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி என்னென்ன டெய்லி வேலை நடக்குதுன்னு பதிவு, இந்த 4 பதிவேடு கண்டிப்பாக வந்து காமிக்கணும். அடுத்தது வந்து நம்ம இந்த சான்று முறையில் உற்பத்தி பண்ணக்கூடிய விளைபொருளை வந்து உள்நாட்டில் விற்பதோட வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா NPOP, அதாவது அங்கே வேளாண் உற்பத்திக்கான தேசிய திட்டத்தில் பதிவு பண்ணக்கூடிய விவசாயிகள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட்டிவ் கேரண்டி சிஸ்டம், பங்கேற்பாளர் உறுதியளிப்பு திட்டம். இந்த திட்டத்தில் வந்து தனிப்பட்ட விவசாயிகள் வந்து பதிவு செய்கிறதில்ல. குழுவாக 20-25 பேர் கொண்ட குழு உருவாக்கி அந்த குழுவில் தான் நம்ம பதிய முடியும். இந்த முறையில் பதிவு செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு வந்து பதிவு கட்டணம் கிடையாது. அடுத்தது வந்து ஒரு தடவை பதிஞ்சால் திரும்ப வந்து பதிவை வந்து புதுப்பிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு வருடமும் நம்ம அங்கே ஆய்வாளர் வந்து இன்ஸ்பெக்ஷன் போய் ஆய்வு பண்ணி பதிவேடுகள், தினசரி வேலை பதிவேடு, பயிற்சி பதிவேடு, விற்பனை பதிவேடு, உற்பத்தி பதிவேடு, அந்த பதிவேடெல்லாம் அவங்க வந்து விவசாயிகள் வந்து பராமரிக்கணும். அதை வந்து எங்கள் அங்கே ஆய்வாளர் ஆய்வு பண்ணுவார். அடுத்தது இதுலேருந்து கிடைக்கக்கூடிய விளைபொருளை வந்து உள்நாட்டில் மட்டும்தான் விற்க முடியும், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது. இதான் அது ரெண்டுக்குள்ள வித்தியாசம். அடுத்தது வந்து இது வந்து ஒரு சான்று பதிஞ்சிட்டோம்னா அந்த பண்ணை வந்து வருடாந்திர பயிர்கள் பண்ணுறவங்களுக்கு வந்து 2 வருஷத்துக்கு வந்து கன்வர்ஷன் பீரியட், அதாவது ரசாயன உரம் பயிர் சாகுபடி பண்ணதுலேருந்து இயற்கைக்கு மாறுறதுக்கு அந்த கன்வர்ஷன் பீரியட் வந்து 2 வருஷம். மரப்பயிர்களாக இருந்தால் 3 வருஷம். 3 வருஷம் வரைக்கும் வாய்ப்பு சான்றிதழ், அதாவது ஸ்கோப் சர்டிஃபிகேட் ஒவ்வொரு வருஷமும் கொடுப்போம். அது வந்து ஃபஸ்ட் இயர் கன்வர்ஷன், ரெண்டாவது வருஷம் மாற்றம், மூணாவது வருஷம் மாற்றம், 3 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆர்கானிக்னு வந்துடும். அங்கே 100% ஆர்கானிக்னு அதுக்கப்புறம் அவங்க விளைபொருளை ஆர்கானிக்னு சொல்லி லோகோ போட்டு விற்றுக்கலாம். இதான் வந்து நம்ம மாவட்டத்தில் வந்து நம்ம அங்கே விதைச்சான்று மற்றும் அங்க சான்று சொல்லி துறை சார்பாக சர்டிஃபிகேட் கொடுத்துட்ருக்கோம். இதில் பண்ணை அங்கக பண்ணைன்னு பார்த்தீங்கன்னா, அங்கக பண்ணை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அங்கக பண்ணை ஒருத்தர் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு ஒரு விவசாயி முடிவு பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக அவர் வந்து கால்நடை வச்சுருக்கணும் பண்ணையில். அதுவும் குறிப்பாக நாட்டு மாடு வச்சுருந்தா இன்னும் சிறப்பு. ஏன்னா ஒவ்வொரு இயற்கை உரங்களாகட்டும் இயற்கை பூச்சி விரட்டியாகட்டும் எல்லாமே அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணமும் மாட்டு கோமியமும் தேவைப்படுது. அதனால் மாடு வந்து கண்டிப்பாக வளர்க்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம பண்ணை இயற்கை விவசாயம் செய்யணும்னா அந்த பண்ணையை சுற்றி ஒரு இடைவெளி விடணும். மற்ற இதை காட்டிலும் நம்ம தனித்தனிமே காட்டுக்கணும். அதாவது பஃபர் ஜோன் விடணுன்றாங்க. ஏன் அப்படின்னா மழை காலங்களில் பக்கத்து வயலில் ரசாயன உரங்கள் போட்ட வயல்லேருந்து மழை தண்ணி அடிச்சுட்டு வரும்போது அந்த கெமிக்கல் நம்ம பண்ணைக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது வந்து பக்கத்தில் வந்து ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து ஸ்ப்ரே பண்ணுறாருன்னா அந்த இது வந்து நம்ம வயலுக்குள்ளே வந்துடும். அதனால் வந்து அந்த பஃபர் ஜோன் மெயின்டைன் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பயிர் சாகுபடியில் வந்து பாரம்பரிய ரகங்கள் அல்லது நாட்டு ரகங்கள் தான் பயன்படுத்தணும். மூணாவது வந்து பல பயிர் சாகுபடி பண்ணணும். ஒரே பயிரை சாகுபடி பண்ணால் பல பயிர் சாகுபடி பண்ணணும். பயிர் சுழற்சி வந்து கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். பயிர் சுழற்சியில் பயிர் வகை கிராப்பு ஒன்று இருக்கணும். ஏன்னா அது வந்து நம்ம உரம் கெமிக்கல் உரம் போடாதனால நம்ம நிலம் வந்து அந்த இயற்கையோட உரம் வர்றதுனால ரைசோபியம் இதெல்லாம் இருக்க வந்து நம்ம நைட்ரஜன் நிலைப்படுத்துறதுக்காக பயிர் சுழற்சியில் கண்டிப்பாக வந்து பயிர் வகை போடணும். அடுத்தது வந்து பசுந்தாள் உரங்கள் நம்ம போட்டு மடக்கி விடலாம் வருஷத்துக்கு ஒரு தடவை. இப்போ இந்த பதிவேடுகள்லாம் மெயின்டைன் பண்ணணும். அடுத்ததாக வந்து களைகளை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து களைகளை வெட்டி அதை ஒரு பள்ளத்தில் போட்டு இல்லை பக்கத்துலேயே ஒரு இதில் போட்டு அதை உரமாக மாற்றி போடலாம். அது மாதிரி இயற்கை உரங்கள் தான் பயன்படுத்தணும். பஞ்சகாவியாக பயன்படுத்தலாம், மண்புழு உரம் பயன்படுத்தலாம், கம்போஸ்ட் உரம் பயன்படுத்தலாம். பூச்சிகளுக்கு அல்லது நோய்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. சூடோமோனாஸ் இருக்குது, ட்ரைகோடர்மா விரிடி இருக்குது, வெவேரியா பேசியானா இருக்குது. அல்லது நம்ம அதெல்லாம் வெளியே கடையில் வாங்குறதுல நம்ம இதுலேயே கூட பச்சை இலை கரைசல் அடிக்கலாம், இஞ்சி பூண்டு கரைசல் வாங்கி இது நம்மளாக தயார் பண்ணி அடிக்கலாம், தேமூர் கரைசல் அடிக்கலாம். அந்த மாதிரிலாம் பயன்படுத்தி நம்ம உற்பத்தி பண்ணக்கூடியது தான் நம்ம இயற்கை விவசாயம் சொல்கிறோம். இதை வந்து நம்ம பதிஞ்சிட்டிங்கன்னா, நம்ம மேலே சொன்ன மாதிரி பதிஞ்சிட்டிங்கன்னா ஒவ்வொரு வருடமும் வந்து ஆய்வு வரும்போது இந்த இதெல்லாம் காமிக்கணும். இந்த இது அந்த வர்ற ஆய்வாளர் வந்து நம்ம பண்ணையில் எந்த பூச்சி மருந்தோ இல்லை ரசாயன பூச்சி மருந்தோ ரசாயன உரங்களோ இடமில்லை இடலைன்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் இயர் வந்து சர்டிஃபிகேட் ரெனுவல் பண்ணி கொடுப்போம். இல்லைன்னா வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம். இந்த வேலைகள் தான் நம்ம அந்த டிபார்ட்மெண்ட் மூலம் செஞ்சிட்ருக்கோம். இயற்கை விவசாயம் செய்யணும் இல்லை அங்க விவசாயம் செய்யணும்னு ஒரு விவசாயிகள் நினச்சாருன்னா அவர் வந்து நம்ம அலுவலகத்துக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்க அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் கொடுக்கணும். 1A1 application form கொடுக்கணும். அதோடு வந்து நம்ம நிலத்தோட கம்ப்யூட்டர் சிட்டா, அடங்கல், எஃப்எம்பி, அந்த நிலத்தோட எஃப்எம்பி வரைபடம் கொடுக்கணும். அடுத்ததாக வந்து Aadhaar card xerox, ration card xerox, PAN card xerox. இது போக வந்து ஆனுவல் கிராப் பிளான், ஒவ்வொரு அந்த வருடம் அல்லது அடுத்த வருடத்துக்கு அவரோட பயிர் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்காரு, என்னென்ன பயிர் பண்ண போகிறார், அந்த இது கண்டிப்பாக வேணும். அதோட வந்து ரூட் மேப் வேணும், அவங்களோட ரூட் மேப்பு. இதை வந்து கொடுத்துட்டாருன்னா கொடுத்துட்டு இதோடு சேர்ந்து அவரோட மண், நிலத்தோட மண்ணையும் வாட்டரையும் டெஸ்ட் பண்ணி அந்த ரிசல்ட்டையும் அட்டாச் பண்ணி கொடுத்துட்டு பணம் வந்து ஃபீஸ் கட்டிட்டாருன்னா அவருக்கு வந்து நம்ம ஒரு 1 மந்த் 2 மந்த்தில் வந்து ரெனுவல் பண்ணி கொடுத்துருவோம். ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்பர் பண்ணி கொடுத்துருவோம். இயற்கையாகவே ஒரு சில விவசாயிகள் வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நிறைய விவசாயம் இயற்கையாகவே பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம போய் பார்க்கும்போது பார்க்குறோம், அவங்க வந்து அவங்க இயற்கையாக பண்ணி கெமிக்கல் உரமோ இல்லை பூச்சி மருந்தோ இல்லாமல் பண்ணி வரக்கூடிய விளைபொருளுக்கு ஒரு ரேட் வச்சு விற்கிறாங்க. நம்ம ஆனால் அந்த வாங்கக்கூடிய கஸ்டமர் வந்து ஆர்கானிக்காக இல்லையான்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. அதை வந்து நம்ம மூலம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி சர்டிஃபிகேட்டோடு கொடுத்தாருன்னா அந்த இதை வந்து ஒரு நம்பகத்தன்மைக்காக அந்த பொருளை வாங்கக்கூடியவர் வந்து organic தான் கவர்மெண்ட் மூலம் சர்டிஃபை பண்ணியிருக்காங்க ஒன்று. இன்னொன்று ரெண்டாவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வரக்கூடிய விளைபொருளை வந்து பெஸ்ட் ரெசிடியூ அனலைசிஸ் பண்ணி அதில் வந்து எந்த பெஸ்ட் ரெசிடியூ இல்லைன்னு சொல்லி இந்த ரெண்டு சர்டிஃபிகேட் ஃபார்மும் சர்டிஃபை பண்ணுறோம். அந்த ஃபார்ம்லேருந்து வரக்கூடிய விளைபொருளும் சர்டிஃபை பண்ணும்போது 100% வந்து organic ப்ராடக்ட்னு வந்து நம்புறதுக்கு அந்த கஸ்டமருக்கு வந்து ஒரு உறுதித்தன்மை கிடைக்குது. இப்போ நீங்கள் சர்டிஃபை பண்ணாமல் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரு சர்டிஃபை தேவையில்லைன்னு பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் நம்ம பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல ஒரு வாட்டர் பாட்டில் இருக்குது, கின்லே வாட்டர் பாட்டில் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் வந்து எந்த லேபிளுமே இல்லாமல் ஒரு பாட்டில் இருக்குது, வாட்டர் பாட்டில். இதுலேயும் ஃபுல்லாக தண்ணி இருக்குது, இதுலேயும் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. ஆனால் நம்ம தண்ணி தாக எடுத்து குடிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த லேபிள் பண்ணாத கடையில் லேபிள் பண்ணது தான் நம்ம எடுத்து சாப்பிடுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சர்டிஃபிகேஷன் மூலமாக வந்திருக்கு, ஏதோ எனி சர்டிஃபிகேஷன். இது வந்து எதுவுமே இல்லாமல் இது எந்த தண்ணியும் நம்மளுக்கு ஊர்ஜிதம் பண்ண முடியாது. தண்ணி தான், அது நல்ல தண்ணியாக கெட்ட தண்ணியாக சொன்னால் இது வந்து ஒரு சர்டிஃபிகேஷன் பாடி மூலம் வரதுனால ஊர்ஜிதமாக இது நல்ல தண்ணின்னு வாங்கி எடுத்து குடிக்கிறோம். அதே மாதிரி நம்ம சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து ஃபார்மர் விவசாயி வந்து சர்டிஃபிகேட் பண்ணி வாங்கி பண்ணிங்கன்னா வாங்கக்கூடிய அந்த விளைபொருளை வாங்கக்கூடிய வந்து கஸ்டமர் வந்து ஒரு சர்டிஃபிகேட் மூலம் இவர் பண்ணி வரும்போது அவருக்கு வந்து 100% நம்பகத்தன்மை கிடைக்கும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Pasumai Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.